அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினம் மற்றும் மிஅராஜுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பெருநாள் நமக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாளில் ஒரு சின்ன அமல் செஞ்சாலும் நமக்கு நிறைய நன்மைகளை அல்லாஹ் தர்றான். அதே மாதிரி நம்ம ஒரு துவாவை கேட்டுட்டோன்னு சொன்னால் அது கண்டிப்பாக நமக்கு கபூல் ஆகும். ஏன்னா ஜுமாவுடைய தினத்தில் நம்மளோட எந்த ஒரு துவாவையும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். ஜுமாவுடைய தினம் என்பதும் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய ஒரு நாள் தான், துவாக்கள் உயர்த்தப்படக்கூடிய ஒரு நாள் தான். ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாளை நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். எனவே பெரிய தேவை உடையவங்க அல்லது என்னுடைய வாழ்க்கையை மாற்றியே ஆகணும், என்னுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்குது, எனக்கு இந்த வ வருடத்தில் வேலை கிடைக்கணும், நல்ல ஒரு தொழில் தொடங்கணும், இருக்கிற தொழிலை அல்லாஹ் தாலாவிடமிருந்து பரக்கத் கிடைக்கணும், எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இன்னும் குடும்பத்துக்குள்ளே நிம்மதி ஏற்படணும், இந்த மாதிரி வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு அமலை மட்டும் இன்ஷா அல்லாஹ் கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு அமல் ஒரு பெண்மணியினுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்கு. கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையையும் இது மாற்றும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை ஓதுங்க. இன்றைக்கு இந்த சூறாவை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிறான் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை மாறப்போகுதுன்னு அர்த்தம். இன்ஷா அல்லாஹ் கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். ஒரு பெண்மணியினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை நான் சொல்கிறேன். ஒரு பெண்மணி ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அவங்களுடைய கணவன் மட்டும்தான் வேலைக்கு போகக்கூடியவங்க. அவங்களுடைய கணவன் ஒரு கட்டிட வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாங்க. இதற்கு இடையில் அவங்க நிறைய கடனும் வாங்கியாச்சு. அவங்களுடைய கணவனுக்கும் உடம்பு முடியாமல் போயாச்சு. கையில் ஒரு ரூபா பணம் கூட கிடையாது. மிஅராஜுடைய தினமாகவும் இருக்குது அன்றைக்கு. அப்போதான் மிஅராஜுடைய தினத்திற்காக ஸ்பெஷலான பயான் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அவங்க ஊரில். அப்போ அந்த பயானுக்கு அவங்க போயிட்டு வரும்போது அங்கே இருக்கக்கூடிய ஆலிம்களை பார்த்து இந்த பெண்மணி கேட்குறாங்க, எங்களோட வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமல் எங்களுக்கு சொல்லித்தர முடியுமா? ஏன்னா என்னுடைய கணவன் மட்டும்தான் சம்பாதிக்கிறாங்க, அவங்களும் இப்போ உடம்பு முடியாமல் வீட்டில் இருக்காங்க, ரெண்டு மூணு மாதம் ஆச்சு, கையில் ஒரு ரூபாய் பணம் இல்லை, ஆனால் இதை நான் யாருக்கிட்டையும் காட்டிக்கிட்டது கிடையாது, உணவு கூட ஒருவேளை உணவாக தான் நான் மாற்றிட்டேன், இதை யாருக்கிட்டையும் என்னால் சொல்ல முடியல, அதனால் எங்களுக்கு தேவையான அளவு ரிஸ்க்கு அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்றதுக்காக ஒரு அமல் சொல்லித்தர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்லித்தர்றது தான் இந்த அமல். அவங்க சொல்லும்போதே சொல்கிறாங்க, அடுத்த மிஅராஜுக்குள்ளே அல்லாஹ் தஆலா அவங்கள செல்வ செழிப்பில் வச்சுருப்பாமா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த அமல் தான் இந்த அமல். அப்படிப்பட்ட அந்த அமல் என்ன அப்படின்னா அதுதான் சூரா யாசீன்.
சூரா யாசீன் நம்ம எல்லோருக்குமே தெரியும். யாசீனை பொறுத்த வரைக்கும் நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் எப்படி ஓதினாலும் எதை எடுத்து ஓதினாலும் நமக்கு பலன் கிடைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடியது மிகச்சிறப்பான ஒரு வஜீஃபா, சூரா யாசீனில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த வஜீஃபா. அதாவது சூரா யாசீனை மூணு தடவை ஓதணும் இன்றைக்கு இரவுக்கு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய முதல் ரெண்டு வசனம் இருக்குது பாருங்கள், யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம். உங்களுக்காக அதை நான் சிகப்பு வட்டம் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த ஆயத்துக்களை மட்டும் நீங்கள் இருபத்தி ஏழு முறை ஓதி இந்த சூறாவை முழுமையாக முடிக்கணும். இப்படியே தான் நீங்கள் மூணு தடவை இந்த யாசீன் சூறாவை ஓதணும். அதாவது அந்த ரெண்டு வசனத்தை மட்டும் ஒவ்வொரு முறை ஓதும் போதும் இருபத்தி ஏழு முறை ஓதிக்கோங்க. ஆனால் இதை ஓதுறதுக்கு முன்னாடியும் சரி கடைசியாகவும் சரி உங்களுடைய அந்த பெரிய தேவை எது, உங்களோட வாழ்க்கையில் எந்த மாதிரியான மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக நீங்கள் நீயத்தை வச்சுக்கோங்க. அல்லாஹ்விடத்தில் ஒரு துவாவாகவும் கேட்டுக்கோங்க. அந்த காரணத்துக்காக தான் நான் இதை ஓதுறேன் அப்படின்னு சொல்லி நீயத்தை வச்சு இன்ஷா அல்லாஹ் ஓத தொடங்குங்க. இந்த அமலை செய்த அந்த பெண்மணிக்கு என்னாச்சு அப்படின்னா அவங்களுடைய கணவருடைய உடம்பு சரியாயிருச்சு. அவருடைய கணவரை தேடி நிறைய நபர்கள் வர தொடங்குறாங்க. ஆனால் முன்னாடி மாதிரி அவங்களுடைய கணவருக்கு வேலை கொடுக்கல. வேலையிலும் சிறந்த வேலையை அல்லாஹ் கொடுத்துருக்குறான். அதாவது கட்டிட வேலைக்கு போகக்கூடியவங்க தான் அவங்களுடைய கணவர். ஆனால் எனக்கு இந்த வீட்டையே நீங்கள் கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய வேலையை அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அல்ஹம்துலில்லாஹ். அதனால் அவங்க இன்றைக்கு நல்ல நிலையில் இருக்காங்க. அடுத்த மிஅராஜ் வர்றதுக்குள்ளே அல்ஹம்துலில்லாஹ் அவங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா செல்வ செழிப்பை ஏற்படுத்தி இருக்கிறான். வாழ்க்கையே மாறி போயிடுச்சு. அந்த பெண்மணி சொல்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் நம்மளோட வாழ்க்கையிலையும் இது போல் அதிசயங்கள் நடக்கணும். நம்ம எல்லோருமே அதை தான் நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம். எனவே இந்த மிஅராஜுடைய இரவில் உங்களோட வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சூரா யாசீனை இந்த முறையில் ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. நம்பிக்கையோட எந்த அமலை செய்தாலும் நமக்கு பலன் உண்டு. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய குடும்பம் எந்த நிலைமைக்கு மாறணும்னு ஆசைப்படுறீங்களோ இன்ஷா அல்லாஹ் செய்யுங்க. மாற்றங்கள் கட்டாயம் வந்தே தீரும். அது செல்வத்திலையா இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட விஷயத்தை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்குறீங்களோ அது கட்டாயம் உங்களிடம் வந்தே தீரும். எனவே இந்த மேராஜுடைய இரவை பயன்படுத்துங்க. இன்றைக்கு இரவு நீங்கள் எந்த ஒரு துவாவை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். எனவே நிறைய அமல்கள் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு நோன்பை நீங்கள் வந்து வச்சிருங்க. நாளைக்கு நம்ம எல்லோருமே ஒரு நோன்பாளியாக இருக்கணும். எனவே இரவு முழுக்க முடிஞ்சால் கூட நீங்கள் அமல்கள் செய்யுங்க. அப்படியே சஹர் செய்துட்டு நீங்கள் படுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லா மக்களையும் உங்களுடைய துவாவில் சேர்த்துக்கோங்க. அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய வாழ்க்கையையும் நல்ல மாற்றத்தை கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.